Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தம்பது, ஒன்பதாயிரத்தி முந்நூறுவா கூட அதிகரிக்கலாங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் கூட வரலாம் ஒரு கிராமோட ரேட்டு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த தங்கம் விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான ஒரு முதலீடு காரணமாகத்தான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் சர்வதேச முதலீட்டாளர்கள், சில தனியார் முதலீட்டாளர்களும் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதும் இன்னொரு காரணமா இருக்கு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான சேமிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சேஃப்டியான ஒரு விஷயம். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு பத்து பவுன் இருபது பவுன் தங்க நகை வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அதை கொண்டு போய் உடனே போய் நம்ம அடகு வைக்கலாம். அடகு வச்சா பணம் கிடைக்கும். அதை வந்து வேற ஒண்ணுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்புறம் வித்தால் கூட பணம் அப்படியே கிடைச்சிடும். வித்தா வந்து இப்போ இன்னைக்கு வாங்குற ரேட்ல இருந்து அதிகமாக தான் விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. குறைச்சி விற்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடையாது. என்ன ஒண்ணு, அந்த சேதாரம் கொடுத்து வாங்குற காசு மட்டும் கிடைக்காது. அது ஒரு மைனஸ் இருக்குது இதுல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு வீடு, அப்பார்ட்மெண்ட், ஷேர் ஷேர் ஒரு வீடோ ஒரு இடத்தையோ வந்து உடனே நம்ம விற்க முடியாது, எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்காது. அதே நேரத்தில் இந்த ஷேர் மார்க்கெட்டும் சில இடங்கள் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தைகள் வீழ்ச்சி அடைகிறதுனால இந்த தங்கத்தின் மீதான முதலீடை வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்ல முதலீடுன்னு சொல்லிட்டு சேஃப்டியான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அதுல முதலீடு பண்றதுனாலதான் நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு, ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபதா குறையுமே தவிர டக்குன்னு ஒரு இருநூறு ரூபா கிராமுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த நேரத்துல தங்கத்தின் மீதான முதலீடு கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா வர வர நாட்கள் வர வர வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட அல்லது இதர செய்தியோட கூட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.